நேயர் ஒருவர் சந்தேகத்தை கேட்டிருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம் சார்.
கேளுங்கம்மா.
சுபஸ்ரீ என்ற நேயர் கோவை மாவட்டத்திலிருந்து ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்காங்க சார். அவங்களுடைய பிறந்த தேதி ஆறு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்கு காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு பிறந்திருக்காங்க சார். திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. உறவினர்கள் எல்லோரும் வீட்டுல விசேஷம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்ப எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு ரொம்ப ஒரு ஆவலா கேட்டிருக்காங்க சார்.
அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பரில் இவங்களுக்கு வந்து வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படுகிறது. அதனால் தாராளமாக இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டு. ஆனால் அது வந்து தடையாகி இருக்குது, காலதாமதமாக கிடைக்கணுன்றது இருக்குது. அதனால தான் இவங்களுக்கு வந்து உடனே கிடைக்காம எல்லாரும் கேட்கும்படியாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், முதல்ல புத்திர பாக்கியம் சொன்னாலே அதற்கு வந்து நவ கிரகங்களில் guru பகவான் வந்து அனுகூலம் பண்ணணும். ரெண்டாவது அந்த புத்திரஸ்தானம், அந்த ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து பலமாக இருக்கணும். இங்கே guru வந்து அனுகூலமாக தான் இருக்காரு. ஆனால் சுக்கிரன்னு சொல்லக்கூடிய ஒரு புத்திரஸ்தான அதிபதி ராகுவோடு சேர்ந்திருக்கார். அப்படி சேர்ந்தாலும் கூட சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால முதல்ல தடையானாலும் காலதாமதம் ஆனாலும் கூட புத்திர பாக்கியம் கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுல, இப்போ இவங்களுக்கு ragu திசையில புதன் புக்தி நடந்துட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய kethu புக்தி பூர்த்தி ஆகி சுக்கிர புக்தியே வருகிறது. அப்போ சுக்கிர புக்தி வந்தாலே குழந்தையை எதிர்பார்க்கலாம். சுக்கிரனே வந்து புத்திரஸ்தான அதிபதியாகவும் இருக்காரு. அதனால புத்திர பேர் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அம்பாள் வழிபாட்டை செய்யணும். அம்பாள் வழிபாடு செய்யும் போது இவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த வழிபாட்டை செய்யணும். அம்பாள் சம்பந்தமாக ஏதாவது விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ சுக்கிரவார விரதம் அப்படின்றது இருக்கலாம். வார வாரம் இருக்க முடியாது, நான் வந்து உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கேன்னு சொன்னால் அந்த சுக்கிரவாரத்துக்கு பதிலாக பௌர்ணமி விரதம் இருக்கலாம். இதை செய்யும் போது புத்திர பேர் கிடைக்கும்.
சார், உண்மையா உங்களுடைய பதில் அவங்க கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படும்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஆவலா அவங்க இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ஆஹ் ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, இந்த சந்தான பாக்கியம் தாமதம் ஆகிறதுக்கு ஜோதிட ரீதியா என்னென்ன காரணங்கள் சார் சொல்லப்படுது? ஏன்னா நம்ம ஈஸியா சொல்லிடலாமா இந்த டைம்? ஏன்னா சார் வந்து சொன்னாங்க ஒரு குறிப்பிட்ட டேட்டே சொன்னாங்க, மந்த்தையே, அந்த மாதிரி நம்ம எக்ஸாக்டா அதை இது பண்ண முடியும்.
நிச்சயமாக சொல்லலாமா. இது வந்து நம்ம வந்து ரெண்டு விதமாகவே நம்ம பிரித்து பார்க்கலாம். நீங்கள் கொஸ்டினே ஜோதிட ரீதியான்னு கேட்டுட்டீங்க. இன்றைக்கி நான் இதில் வந்து நம்ம சமுதாய காரணத்தையும் ஆட் பண்ணணும்னு பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம நம்மளே பார்க்கலாம், நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது இன்றைக்கி. அதுவும் சிட்டிலாம் பார்த்தோம்னா தெருவுக்கு தெருவே ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்துருச்சு. இப்போ இதற்கு காரணம் ஜோதிடமா அல்லது சமுதாய காரணமா, இது நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த நாளில் என்ன சொன்னால், அதுக்கு தான் சொல்லி வச்சா, மூவெட்டில் செய்யாத திருமணம்னு சொன்னான். மூவெட்டுன்னா இருபத்தி நாலு வயசுக்குள்ள கல்யாணத்தை பண்ணிடணும், யாருக்கு பிள்ளைக்கே பண்ணிடணும்னு சொல்கிறா. ஆனால் இப்போ நீங்கள் இவர் இவங்களே எடுத்துக்கிட்டா கூட இவங்க பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபோர் பான் அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகின்னு சொல்கிறாங்க. இப்போ முப்பது வயசுனா இந்த அம்மாக்கே இருபத்தெட்டு வயசுல தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவருடைய லைஃப் பார்ட்னர் அவங்களோட ரெண்டு மூணு வயசு பெரியவராக தான் இருந்திருப்பார். இப்போ தாமதமான திருமணம் செய்கிறதுனால பிள்ளை பேர்லையும் தாமதம்ங்கிறது நடக்கிறது.
சரியான வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணும் பொழுது இந்த பிள்ளைகளும் வந்து இந்த தடுப்பு முறைகள்னு ஒன்று வச்சுக்கிறா. நான் இன்னும் லைஃப்பில் செட்டில் ஆகலை, இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, நாங்கள் பரஸ்பரம் ஒருத்தரோட ஒருத்தர் புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு சில தடுப்பு முறைகளெல்லாம் இவர்கள் பின்பற்றுவதன் காரணமாகத்தான் இந்த பிள்ளை பேறு அப்படிங்கிறதே தாமதமாகிறது. எல்லோருக்குமே அந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து ஒரு புத்திர dhosham அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக இருக்காது. இப்போ இவங்களுக்கே நம்ம எடுத்துக்கிட்டா கூட இப்போ இந்த kethu புக்தி அப்படிங்கிறது போகிறது, இதுக்கு முன்னாடி புதன் புக்தியில தான் கல்யாணங்கிறது ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி ப்ரீவியஸாகவே நம்ம எடுத்துட்டோம்னா ஈவன் ragu தசையில் guru புக்தியில கூட உங்களுக்கு பிள்ளை பேர் பிறப்பதற்கான வாய்ப்புங்கிறதெல்லாம் இருந்திருக்கும். திருமணத்திற்கு அந்த லேட் பண்ணுறதுனால ஒரு கூட விஷயங்கள் இந்த மாதிரி தாமதமாக அவங்க கல்யாணம் பண்ணதுனால இப்போ இந்த பிள்ளை பேருக்கா தாமதத்தை எதிர்பார்க்குறா. கண்டிப்பாக அவங்களுக்கு அஞ்சுல சுக்கிரன் ragu சேர்க்கை, சுக்கிரன் பலமாக இருக்கான்னு சொல்லிட்டா நிச்சயமாக அவர்களுக்கு வர்ற வருடம் குழந்தைங்கிறது பிறந்துடும். இப்போ ஏன் தாமதமாறுது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி சமுதாய காரணங்கள். இந்த ஒரு குழந்தை பேரு அப்படின்னு வந்துட்டாலே மூணாம் பாவமும் ஒர்க் பண்ணும்னு சொல்றான். அஞ்சாம் இடம் சொன்னார் புத்திரஸ்தானம்னு சொல்லி, அதே இவர்களுக்கு வம்சம் இருக்கா இல்லையாங்கிறத காமிச்சிடும். அதே மாதிரி மூணாம் இடம்னு வரும்பொழுது அது வீரியஸ்தானம் காமஸ்தானம்லாம் சொல்றா. மூணாம் பாவத்துல குறை இருக்கிறதா, ஐந்தாம் பாவத்துல குறை இருக்கிறதா, ஏழாம் பாவத்துல குறை இருக்கிறதா, இது போக ஒன்பதாம் இடம்ங்கிறது வம்ச வழியாக வரக்கூடிய ஒரு சில தோஷங்களை பற்றியும் பேசும். பரம்பரையில் ஏதாவது குற்றம் இருக்கிறதா, எல்லாவற்றையும் விட பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன சுகஸ்தானம்ங்கிறா, இவருடைய தாம்பத்தியம்ங்கிறது நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குதா, இந்த அத்தனை காரணிகளும் தான் இந்த குழந்தை பேருங்கிறத டிசைட் பண்ணுமா. ஸோ இவங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகும் பொழுது ஒரு அஸ்ட்ராலஜர் இவங்களுக்குரிய ப்ராப்பரான கைடன்ஸை கொடுத்து இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் உங்களுக்கு இருக்குது, ஸோ இதுக்குரிய பிராயசித்தமாக இந்த விஷயத்தை பண்ணுங்கோ, அல்லது இப்படி இப்படிலாம் நடந்துக்குங்கன்னு சொல்லி ஒரு கரெக்டான கைடன்ஸை கொடுத்துட முடியும். guru வலிமையாக இருந்தாலே கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கிறது நிச்சயமாக கிடைச்சிடுமா.
விக்னஜித் என்ற நேயர் சென்னையிலிருந்து ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்காங்க சார். அவங்களுடைய பிறந்த தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இரவு ஒன்பது மூன்று மணிக்கு பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் சென்னை சார். ஐயா, தற்போது குறைவான ஊதியத்தில் தற்காலிக வேலை செய்து வருகிறேன். நிரந்தர வேலை எப்போது கிடைக்கும்? திருமணம் எந்த வயதில் நடக்கும் அப்படின்னு ரெண்டு விதமான கேள்வியை கேட்டிருக்காங்க.
இவர் வந்துட்டு பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, lagnam வந்து மேஷ lagnam. அப்போ மேஷ lagnamனு வந்துருச்சு. அப்போ இவர் வந்து உத்தியோகம் பற்றி கேட்குறாரு. அப்படி கேட்ட உடனேயே பத்தாம் பாவத்தை நேரடியாக பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த வீட்டை அதிபதியாக வரக்கூடிய சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். ரெண்டாவது, ஒரு உத்தியோகம் சொன்னாலே அதில் வந்து திறமையை வந்து காட்டணும். அந்த வேலைக்கு வந்து எடுத்த பிறகும் கூட எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவர் பர்மனெண்ட்டாக வச்சுக்கிறதா, அவருக்கு வந்து ஊதிய உயர்வு தரக்கூடிய நிலையா, அல்லது வந்து வேலையை விட்டு எடுத்துடலாமான்னு. இந்த இடத்துல அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய சனியோ சனியோட சந்திரனும் சேர்ந்துட்டாரு. ராசின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரன் சனியோட சேர்றாரு. லக்னத்தில் kethu இருக்கார். அதனால உங்களுக்கு வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அந்த மனதளவில் வரக்கூடிய தடைகளை, இடையூறுகளை தவிர்த்தா மட்டும்தான் வேலையில் வந்து பெரிய சேலரி, நல்ல ஜாப், நல்ல செட்டில் ஆகக்கூடிய நிலைன்னு போக முடியும். அந்த பத்தாம் பாவம் இங்கே வந்து வலிமை குறைவாக இருக்கிறதுனால ரொம்ப பிரயத்தனப்பட்டு உங்களுடைய திறமைகளை நீங்கள் அதிகமாக்கி கொண்டு வேலை சம்பந்தமாக நீங்கள் வந்து செய்யும்போது முழு கவனம் அங்கே தான் இருக்கணும். வீட்டு எண்ணங்களை வீட்டோடு விட்டுடணும், வேலை எண்ணங்களை வீட்டுக்கு கொண்டு வராமல் வேலையோடு வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு பலனை தரக்கூடிய குருவும் உங்களுக்கு அஷ்டமத்தில் மறைஞ்சிட்டார். அதனால நீங்கள் அதிர்ஷ்டத்தை பை லக்க அல்லது உங்களுடைய மேனேஜரோ ஓனரோ உங்களுக்கு ஏதாவது பண்ணிடுவார் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் தள்ளிடுங்க. உங்களால் மட்டும்தான் நீங்கள் வேலையில் நல்ல உத்தியோகம், நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கக்கூடிய நிலைக்கு வர முடியும். அதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, டிஸ்டர்பன்ஸை வந்து தவிருங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? விநாயகர் பெருமானை வழிபடுங்க. நிறைய செலவு பண்ண வேண்டாம். அருகம்புல் கொண்டு போய் விநாயகருக்கு வச்சுட்டு அவர் வழிபட்டுட்டு ஒவ்வொரு நாளும் கூட நீங்கள் வேலைக்கு போகும்போது இதை செய்யுங்க. அற்புதமாக வேலையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக ஊதியம் பெறக்கூடிய நிலைக்கு வருவீங்க. வாழ்த்துக்கள்.
சார், அவருடைய சந்தேகத்துக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. ஹரிபிரசாத் சார், இப்போ இந்த நேயர் ரெண்டு விதமான கேள்வி கேட்டிருந்தாரு. எனக்கு எப்போ நிரந்தர வேலை கிடைக்கும், எப்போ திருமணம் நடக்கும்னு. நிரந்தர வேலை அப்படின்றது நிறைய பேருடைய ஒரு ஒரு ஆர்வம், ஒரு ஒரு சந்தேகம், எப்ப கிடைக்கும், நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றது. இது எப்படி சார் நிறைய பேருடைய ஜாதகத்துல இது வந்து குறிப்பா இருக்குமா?
பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தான் உத்தியோகத்தையே தீர்மானம் பண்ணும். அது ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதி. இந்த பத்தாம் பாவம் எப்படி இருக்கிறது, இது போக லக்ன பாவம் எப்படி இருக்கிறதுங்கிறதையும் பார்த்துக்கணும். லக்னாதிபதி எந்த பொசிஷன்ல இருக்கார், ஏன்னா எந்த பாவத்திற்கு பலம் போட்டாலும் லக்னத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்றது. ஒருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த லக்னம்ங்கிறது தான் அவர்களை இயக்கும். இப்போ அந்த இயக்கம் அப்படின்னு வரும்போது ஒரு இன்ஜினே வச்சுப்போமே, அந்த இன்ஜின்ல யார் டிரைவராக இருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா இவருடைய ஜாதகத்துல கேத்துங்கிறது ஒன்று வந்து உட்கார்ந்துருது. இந்த கேத்துவினுடைய நேச்சர் என்னன்னா ஒரு சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய குணம் என்பது கேத்துவுக்கு உண்டு. நம்ம சரியாக தான் போயிட்டு இருக்கோமா, இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு ஏதோ ஒன்று என்ன பண்ணி என்ன ஆக போகுது போ, நான் இவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், எனக்கான பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறா இல்லையா, இதெல்லாம் இந்த கேத்துவினுடைய குணம். அப்போ அந்த கேத்துவினுடைய குணத்திலிருந்து இவர்கள் வெளியிலே வர வேண்டும். இதை முதல்ல அதை நகர்த்தணும், அதுலேருந்து அந்த சஞ்சலத்திலிருந்து வெளியில வரணும். இவருடைய ஜாதகத்திலே பொறுத்த வரைக்குமே நிரந்தர உத்தியோகம் கண்டிப்பாக இவருக்கு இருக்கும். இவர் தான் அந்த மன சஞ்சலத்துக்குள்ள போயிட்டு இருக்கார். இந்த சனி அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுத்து விடுவார். சனிங்கிற ஒரு கிரகம் ஜீவனாதிபதியாக வந்து அவர் ஆட்சி பலத்தோட பதினொன்றாவது வீட்டில் இருக்கும் பொழுது இவருக்கு நிரந்தர உத்தியோகம்ங்கிறது கிடைக்கும். அப்போ நிரந்தர உத்தியோகம் அப்படிங்கிறத யார் தீர்மானம் பண்ணுவான்னா இந்த guru, சனி, செவ்வாய் இது போன்ற கிரகங்கள், சூரியன் இது போன்ற கிரகங்கள் நிரந்தர தன்மையை கொடுத்து விடுவார்கள்.
இந்த பத்தாம் பாவத்தின் மேலே புதனுடைய ஆதிக்கமோ இல்லை ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கமோ இல்லை ஒரு ராகுவினுடைய ஆதிக்கமோ இருந்தால் இவர்களுக்கு தான் மனம்ங்கிறது அலப்பாஞ்சிகிட்டே இருக்கு. என்ன பண்ணுவான்னா, எனக்கு இது போராது, இதை விட நான் என்ன மேலே போகணும் மேலே போகணும், நான் இந்த கம்பெனியை விட எனக்கு அந்த கம்பெனி நல்லா இருக்குது, இந்த மாதிரியான குணங்கள் ragu தருவார். அவர்கள் நிரந்தரத்தை பற்றி கவலையும் பட மாட்டார். அவர்கள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதுவும் அவர்களுக்கு முன்னேற்றத்தை தரும். நீ ஒரே இடத்துல இருக்காதே, நீ அடுத்தடுத்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிட்டே இருப்பாங்கிற அட்வைஸையும் ஒரு ஜோதிடரால் கொடுத்து விட முடியும். மேலதிகாரி அவர்களெல்லாம் நீ நம்புவதை விட உன்னுடைய நட்பு வட்டத்தின் மூலமாகவே உனக்கு நல்ல அட்வைஸுங்கிறது கிடைக்கும். நிச்சயமாக அவர்கள் உனக்கு லக்னாதிபதியே ஏழுல இருக்கும்போது இவர்களெல்லாம் ஒரு கிளைம்பர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிளைம்பர், ஒரு கொடிக்கு என்ன வேணும், ஒரு ஊன்றுகோல்ங்கிறது வேணும். அந்த ஊன்றுகோல் யாருங்கிறத நீ பார்த்துக்கோ, அந்த கோலை வச்சுட்டு அது மேலே நீ ஏறி போகிறதுக்கு பாரு. இவருக்கான அட்வைஸ். இந்த மாதிரி லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருங்கிறத பார்த்துட்டாலே அவர்களுக்கு நிரந்தர உத்தியோகம் கிடைக்குமாங்கிறத தீர்மானம் பண்ண முடியும். இவர் அடுத்த விஷயம், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு இல்லையா? லக்னாதிபதியே ஏழுல போயிருக்கும் பொழுது இவருடைய திருமணமாற நேரம் இவருக்கு உத்தியோகத்திலையும் நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு கேட்டால் ஒரு செவ்வாய் ragu காம்பினேஷன்ல தான் இருப்பா. உன்னை ரொம்ப ஆர்டர் பண்ணுவா, உன்னை தூக்கி போட்டு பேசுகிற மாதிரி இருக்கும், எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் உன்னுடைய நன்மைக்காகத்தான் தன்னுடைய மனைவி பேசுகிறாங்கிறத நீ எடுத்துக்கணும். உன்னுடைய மனைவி வருகின்ற நேரமே உனக்கு நல்லா இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாத, முதல்ல கல்யாணத்தை பண்ணு, உன்னுடைய உத்தியோகம் கண்டிப்பாக உனக்கு ஸ்திரத்தன்மையை அடையும் அப்படிங்கிறது தான் அவருக்கான அட்வைஸ். அதே மாதிரி எல்லோருக்குமே அந்த மாதிரி நடக்குமா. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே அந்த பத்தாம் இடமும் லக்னபாவமும் அவர்களுடைய உத்தியோகத்தை தீர்மானிக்கும். சொன்ன மாதிரி எல்லோருக்குமே அவர்களுடைய முயற்சியில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதிர்ஷ்டங்கிறத எதிர்பார்க்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே என்ன நினைக்கிறா, எடுக்கும் போதே எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் எல்பிஏ இருக்கணும், ஒரு ஃபார்ட்டி எயிட் எல்பிஏ இருக்கணும், அவனுக்கு கிடைச்சிடுத்து, இத்தனை லேக்ஸ் பர் ஆனம் அவன் சம்பாதிக்கிறா, ஆனால் எனக்கு வந்து ஒரு ஃபோர் எல்பிஏல தான் கிடைச்சிருக்குன்னா ஏதோ ஒன்று கிடைச்சிருக்குல்ல, முதல்ல அந்த என்ட்ரிங்கை நீ வந்து யூஸ் பண்ணிக்கோ, அது உள்ள போ, அதன் மூலமாக உனக்கு எல்லாமே ஓப்பன் ஆகும். உன்னுடைய ஜாதகத்தில் அந்த பத்தாம் பாவம் என்பது வலுப்பெற்றிருக்கும் பொழுது, பத்தாம் பாவம் வலுப்பெற்றிருந்தாலே நிச்சயமாக அவர்களுக்கு நிரந்தர உத்தியோகம்ங்கிறது கிடைக்குமா.